கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து நாற்பதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்துட்டாங்க. அதை பற்றி நேற்று நாம் ஒரு வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருந்தோம். கள்ளச்சாராயம் குடிக்கிறதுனால எதனால் உயிரிழப்பு ஏற்படுது, என்ன பிரச்சனை அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். ஸோ நேற்றே நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனவங்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே தலா பத்து லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஒரு சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு எதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தோம். ஸோ இந்த பிரச்சனையை முதல்ல வெளியே கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். சீமான் அவர்கள் தான் வந்து யார் அப்பா வீட்டு காசை வந்து கொடுக்குறீங்க, எங்களோட வரி பணத்திலேருந்து எதுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முதல்ல அவர் தான் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். சரி, இதனோட விளைவாக இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இன்றைக்கி அந்த கள்ளக்குறிச்சியில் இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக போயிருக்கும்போது அங்கே வந்து அவரை அடித்து துரத்திட்டாங்க. அந்த வீடியோ இப்போது இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக வந்து போயிட்டுருக்குது. ஸோ என் அவரை எதுக்கு துரத்துனாங்க அப்படின்ற காரணம் வந்து எல்லாமே தெரியும். ஏன்னா சீமான் அவர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருந்தார்.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு பத்து லட்சம்? அது யார் காசுல கொடுக்கப்படுது? யார் காசுல கொடுக்கப்படுது சொல்லுங்க. குடிக்காதவன் கொடுக்குற காசுல, வரி காசுல குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க? இப்ப ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பத்தொன்பது பேர் செத்துருக்கான். இப்ப இன்னும் எத்தனை பேர் இருக்குன்னா பத்து பத்து லட்சம் கொடுக்குறீங்க நீங்க. அது நீங்க ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பேரை இதுவரை கைது பண்ணிருக்கேன்றீங்க. இதுவரைக்கும் சாராயம் வித்து சம்பாரிச்சிருக்கிற அவன்கிட்ட தண்டை விதிச்சு அவன்கிட்ட இருந்து காசு எடுத்துல இதுக்கு ஈடு கொடுத்து இழப்பீடு கொடுத்துருக்கணும். நீங்க எங்க காசு எடுத்து எப்படி கொடுத்தீங்க? எது கொடுக்கணும்? நீங்க இந்த கள்ளச்சாராயம் கொடுக்கறவனா ஊக்குவிக்கிறீங்களா இல்லையா? எதனால என்னமோ நாட்டை பாதுகாக்க போய் சத்த மாதிரி எங்க மீனவர்கள் வந்து இந்த இந்த கடலுக்குள்ள போய் சிங்களர்களால் சுட சுட்டுக் கொல்லப்பட்ட போது எந்த குடும்பத்துக்காக பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்துருக்கீங்களா?
இதனால் அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப வந்து கோவப்பட்டாங்க, கொதிச்சு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எங்கள் குடும்பத்தில் உள்ளவன் ஒருத்தன் இறந்து போயிட்டான், அதுக்கு அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்குறாங்க, அதை கேவலமாக பேசுறதுக்கு நீ யார் அப்படின்ற ஒரு வெளிப்பாட்டின் காரணமாக தான் இன்றைக்கி நம்ம சாட்டை துரைமுருகன் அவரை வந்து அடித்து வெளியே அனுப்பியிருக்காங்க. இந்த ஊர் மக்கள் பார்வையிலேருந்து பார்க்கும்போது அவங்க பக்கம் நியாயம் இருக்குது. ஏன்னா அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, அரசாங்கம் விற்காம என் வீட்டில் உள்ளவன் அதை வாங்கி குடிக்க முடியாது, அரசாங்கம் நீங்கள் தடை போட்டிருக்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி அது எங்கள் ஊருக்குள்ளே வந்தது, போலீஸ்காரங்கள்லேருந்து எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அரசாங்கம் தானே இங்கே குடும்பத்தில் உள்ள ஒருத்தன் உயிர் போகிறதுக்கு காரணம், அதனால் அரசாங்கம் எங்களுக்கு நிதி கொடுத்துருக்கு, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுமக்களுக்கும் மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சாதா ஒரு சாராயம் குடித்து செத்து போனவனுக்கு எதுக்கு எங்களோட வரி பணத்திலேருந்து கொடுக்கணும், அதுவும் எதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். இப்போ நம்ம சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையில் வெடி விபத்தில் உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கெலாம் வந்து அதிகபட்சமாக ஒரு லட்சம் கொடுப்பாங்க, ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க, குறைந்தபட்சமாக ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க, இவ்வளோ தான் கொடுப்பாங்க. அதுவுமே வந்து இன்னி வரைக்கும் நிறைய பேருக்கு போய் சேரலை அப்படின்ற கம்ப்ளைண்ட்லாம் கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது சாராயம் கூட செத்தவங்களுக்கு எதுக்கு பத்து லட்ச ரூபா அப்படின்ற கேள்வி தான் வந்து நிறையா பேர்கிட்ட இருக்குது. இராணுவத்தில் சண்டை போட்டு நாட்டுக்காக தியாகம் பண்ணி செத்தவனுக்கு கூட இவ்வளோ காசு கொடுக்க மாட்டீங்களா, எதுக்குடா இவங்களுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்றதான் வந்து நம்மளை மாதிரி சாதாரண மக்கள், அரசியல் எதிர்கட்சியில் உள்ளவங்க அவங்களுக்குலாம் வந்து ஒரு எண்ணமாக இருக்குது. சரி, எதுக்கு இந்த அரசாங்கம் வந்து சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு எதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, இது ஒரு அரசியல், அவ்வளோதான். ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் செத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து அப்படியே முடிச்சிருப்பாங்க. மொத்தமாக ஒரே ஊரில் நாற்பது பேர்ன்றது வந்து மிகப்பெரிய எண்ணிக்கை. அதுவும் வந்து வேர்ல்டு லெவலில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் ஆளுங்கட்சிக்கு ஆ சாதகமாக பேசுவாங்களோ அவங்க எல்லாருமே இதுக்கு அகேன்ஸ்டாக பேசும்போது ஆளுங்கட்சி வந்து மக்கள் மத்தியில் வந்து ப்ரூஃப் பண்ணி ஆகணும். மக்கள் எங்களை நம்புகிறாங்க, இன்னமும் எங்களை நம்புவாங்க, நாங்கள் நல்லது பண்ணோம் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தான் இவங்க வந்து காசை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுவே வந்து அவங்களுக்கு ரிப்பீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த காசு கொடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சி ஊரில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மற்ற எல்லா பக்கமும் பத்து லட்ச ரூபா கொடுத்ததுக்கு வந்து எதிர்ப்புகள் மட்டும்தான் இருக்குது. இது போக வேறு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஒரு தப்பான முன்னுதாரணமாயிரும். இப்போ நம்ம அரசாங்கத்திலேருந்து கள்ளச்சாராயம் தடை பண்ணப்பட்ட ஒரு சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா நாளைக்கு இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்ம இருந்தும் பிரயோஜனம் இல்லை, எதையாவது குடிச்சிட்டு அரசாங்கத்திலேருந்து வீட்டுக்கு காசாவது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கூட நினைக்கலாம். நிறையா என்ன சொல்கிறது, கொலைகள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வந்து யாருக்காவது ஒருத்தர் சாராயத்தை ஊற்றி விட்டு அந்த பணத்தை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற இந்த மாதிரி தவறான விஷயங்கள் நிறையா நடக்கலாம். இது நடக்கும் அப்படின்னு சொல்லலை, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால தான் வந்து சாதாரண மக்கள்லேருந்து எல்லாருமே இந்த பத்து லட்ச ரூபா கொடுத்து எதுக்கு பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்போட கேட்குறாங்க. சீமான் அவர்கள் அருமையாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னென்னா, நீங்கள் யாராவது சாகணும், ரொம்ப ஏழையாக இருக்கேன், என்னால் வாழவே முடியாது, சாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எலி மருந்து பால் டாயிலாம் குடிக்காதீங்க, கலாச்சாரம் எங்கே விற்கிறாங்கன்னு பார்த்து அதை வாங்கி குடிங்க, உங்களுக்கு பத்து லட்ச ரூபா கிடச்சிரும், நீங்களும் போயிடுவீங்க, உங்கள் ஃபேமிலியும் செட்டில் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நல்லா இருந்தது. சொல்லப்போனால் கரெக்டு தான் கிட்டத்தட்ட அவர் சொல்கிறதும். இதுதான் சாட்டை துரைமுருகன். இதனால தான் வந்து அவரை அந்த ஊருக்குள்ளே நுழைய விடாமல் அடித்து வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம விஜய் அவர்கள் நேற்று வந்து அந்த மக்களை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். அவர் அரசியல் நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் வந்து வாழ்த்து மட்டுமே சொல்லிட்டு இருந்தார் ஆன்லைனில். இப்போ தான் வந்து முதல் முறையாக நேரடியாக களத்தில் இறங்கி ஒரு சம்பவம் வந்திருக்காரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு முன் அப்புறமா. இதுக்கு முன்னாடி வந்து இந்த அனிதா நீட் தேர்வில் இறந்து போனாங்கல்ல, அதெல்லாம் வந்து பார்க்க போயிருந்தார். ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, அவர் உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு பேஷண்ட்டை பார்க்கும்போது அந்த பேஷண்ட்டோட ஒய்ஃப் வந்து ஒரு காலில் போய் விழுவாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு அந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு என்னென்னா, இவர் வரும்போது இவர் விஜய் கூட உள்ள அவரோட ஆதரவாளர் ஒருத்தர் வந்து அந்த லேடி கிட்ட போயிட்டு அண்ணன் வராரு காலில் விழுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ. அந்த வீடியோ ஒன்று லீக் ஆகி அது பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிருச்சு.
இப்போ தான் அரசியலுக்கு பிரவேசமே இருக்கீங்க, அதுக்குள்ளே பயங்கரமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் அண்ணனை போட்டு எல்லாரும் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காலில் விழுந்த அக்காட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க. கேட்டதில் வந்து இல்லைங்க, என்கிட்ட யாரும் காலெலாம் விழ சொல்லலை, நான் காலில் விழ போனேன், அவரும் காலில் விழ விடலை, என்னை பிடிச்சிட்டாங்க, யாரும் சொல்லிலாம் நான் காலில் விழலை அப்படின்னு சொல்லி அந்த அக்காவை வந்து தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம விஜய் அண்ணனை அடிக்கிறதுன்னு விடலை, வழக்கம் போல் எல்லாரும் பிடிச்சி என்னன்னே தெரியாமல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து காமெடியாக இருக்கலாம். பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க, எதுக்குடா பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கோவப்படலாம். அவங்க கள்ளச்சாராயம் குடித்தாங்களோ என்ன குடித்தாங்களோ, ஆனால் அந்த குடும்பத்துக்கெலாம் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா நிறையா பேர் வந்து பெண்கள் இறந்துருக்காங்க, சின்ன பசங்க இறந்துருக்காங்க, பெரியவங்க இறந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து குடும்ப தலைவர்கள் இறந்துருக்காங்க. அவங்களே டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தில் மூணு பேர் இறந்ததா சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டம். இந்த கள்ளச்சாராயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட் வந்து அறுபது ரூபாயாம் நார்மல் டைமில். நார்மல் டைமில் ஒரு பாக்கெட் அறுபது ரூபாயாம். இப்போ இந்த கவர்மெண்ட் ஹாலிடே அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி இதுக்கெல்லாம் வந்து ஒயின் ஷாப் பார்லாம் லீவ் விட்டுருவாங்கல்ல, அந்த டைம்லலாம் வந்து இரநூறுவாய்க்கு மேலேயே வந்து ஒரு பாக்கெட் விற்பாங்களாம். ஸோ அதாவது விலை கம்மியாக கிடைக்கும் அப்படின்றதுனால நூற்றி இருபது ரூபாய்க்கு ரெண்டு பாக்கெட் வாங்கிடலாம், நம்ம வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்து டாஸ்மாக்கில் லைனில் நின்று வாங்குறதுக்கு இங்கே ஈஸியாக நம்ம வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி குடித்தவங்க தான் இறந்து போயிருக்காங்க. இரநூறுவா கொடுத்து ஒரு டாஸ்மாக்கில் போய் சாராயம் வாங்கி குடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு பணமே இல்லாமல் கள்ளச்சாராயம் குடிக்கணும்னு ஏன் தோணுது, இந்த மனநிலைமை எதனால் வருது அப்படின்றதே வந்து தெரியல. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டை சாராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொ ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கும். நிறையா மரத்தில் உள்ள பட்டைகள், அப்புறம் வந்து மண்டை வெல்லம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் போட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க முன்னாடி காலத்துலலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ எல்லாமே வந்து மெத்தனால் எல்லாமே வந்து கடையிலே கிடைக்குது. அதை எவ்வளோ யூஸ் பண்ணணும், எத்தனை நாள் எவ்வளோ யூஸ் பண்ணணும், எது யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியாமலேயே எதையாவது ஒன்று யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி உயிரிழப்புகள்லாம் வந்து ஏற்படுது. அரசாங்கத்திலேருந்து இதை நாங்கள் தடை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பேச்சுக்காக சொல்லாமல் இதை உண்மையாகவே தடை பண்ணியிருக்காங்களா, எல்லா இடத்துலையும் விற்றுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றத வந்து கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணால் மட்டும்தான் இதில் இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு கலாச்சாரத்திலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்றது வந்து என்னோட கருத்து. இந்த விஷயத்தை பற்றி
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.